மந்திர ஜபத்தின் மூலம் கடவுளை அடைவது மந்திர யோகம் எனப்படும். எப்போதும் அலை பாய்கிற மனதை அலைபாயாமல் கொண்டு வந்து நிறுத்தப் பழகுவதற்கு மந்திர ஜபம் உதவுகிறது. மனதை ஒருமுகப்படுத்தி மந்திர ஜபம் செய்வதால் நம் மனம் என்கிற பாத்திரம் சுத்தமாகிக் கொண்டே வரும். மந்திரம் ஜபம் செய்வதால் பூர்வ ஜன்ம வாசனைகள் என்ற எண்ணப் பதிவுகள் தேய்கின்றன. அதனால் பாவங்கள் குறைகின்றன. மனம் ஒன்றிய மந்திர ஜபத்தால் அந்த மந்திரக் குறி தெய்வங்களின் காட்சியும் கிடைக்கலாம். மந்திர ஒலி அதிர்வுகள் நம் உடம்பில் உள்ள ஏழு லட்சத்து இரண்டாயிரம் நாடிகள் நரம்புகளில் சில சலனங்களை உண்டாக்குகின்றன. மந்திரத்திற்கான தேவதையின் உதவி சாதகனுக்கும் கிடைக்கிறது. அவன் உடம்பில் குண்டலினி சக்தி கிளர்ந்து எழுகிறது. அதன் மூலம் சில சக்திகள் அவனுக்குக் கிடைக்கின்றன. பூர்வ ஜன்ம வாசனையால் அழுக்குப் படிந்த ஒருவன் உடம்பும் மனமும் ஆத்மாவும் சுத்தமாகி வருகின்றன. முதலில் உள்ளுடம்பில் சில மாற்றங்கள் நமக்குத் தெரியாமலேயே உண்டாகின்றன. பின் உள்ளுடம்பு மந்திர உடம்பாக மாறுகிறது.